அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு கோதுமை மாவும் வெங்காயம் எண்ணெய் இருந்தாலே போதுங்க, செஞ்சிடலாங்க. இது கிறிஸ்பியான டேஸ்டியான ரெசிபிங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ரெசிபிங்க அது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to Althas kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேங்க. சிறிதளவு உப்பு சேர்த்து சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு தண்ணீர் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அதை ஊற வச்சுட்டு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை நீள்வாக்கில் கட் பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டதும் எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டுங்க. காஞ்சி வந்ததும் நம்ம சோம்பு சேர்த்து வெடிக்க விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து பட்டை ஏலக்காய் சேர்க்கலாங்க. அது க சாப்பிடும்போது கடி கடிபடுங்க, அதுக்காண்டி நான் சேர்க்கலை. நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டுங்க. வதங்கி வந்ததும் ரெண்டு பச்சை மிளகா குட்டியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு காய்கறி சேர்த்துக்கலாங்க. கேரட்டு முட்டைக்கோஸ் இருந்தால் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது சமோசா செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டஃபிங் தாங்க. எளிமையான முறையில் இதை செஞ்சு எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் மாவு ஊறிடுச்சுங்க. இதை வந்து நல்லா இந்த பதத்துக்கு ஊறினதுக்கப்புறம் குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்ததுக்கப்புறம் சப்பாத்தி வச்சு திரட்டி நல்லா இந்த அளவுக்கு நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம செஞ்ச ஸ்டஃபிங்கை கொஞ்சோன்னு வச்சு நம்ம மோமோஸ் மடிக்கிற மாதிரி இந்த அளவுக்கு நல்லா மடித்து எடுத்துக்கலாங்க. மடித்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் இருக்கிற பீசஸை கட் பண்ணிக்கலாம், எக்ஸ்ட்ரா பீசஸை. ஏன்னா அது வந்து மொந்துன்னு இருக்கனால டக்குன்னு வேகாது, மாவாக இருக்கும். அதை கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நல்லா அமுக்கி விட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வச்சுக்கலாங்க.
இந்த அளவுக்கு எல்லா மாவையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். வே வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் கொஞ்சம் எண்ணெயை விட்டு எண்ணெய் விட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் விட்டதும் நம்ம வேக வச்ச மாவை எடுத்து அதில் ஷேர் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்தால் தாங்க நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இதுக்கு வந்து இட்லி தோசை செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு சைடிஷ் எதுவும் இல்லைங்க. சைடிஷ் இல்லாமலே இதை நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வேணும்னா மோமோஸ் செய்கிற அந்த சட்னி வச்சுக்கலாம், இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் எடுத்துக்கலாங்க. எடுத்து நம்ம இட்லி தோசைக்கு பதிலாக இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.